உள்ளங்களில் ஏற்படுகிற உதிப்புகள். மூன்றாவது நாம் பிரபலமாக அறிந்திருக்கிற நபிமார்களுக்கு வஹி வருகிற போது அது ஓசை வடிவில் வருமா? ஒருவித ஓசை, ஒருவித ஓசை சப்தம் கேட்கும். அது அருகில் இருப்பவர்களால் உணர முடியாது, அந்த சப்தத்தை உணர முடியாது. சஹாபாக்கள் சில அடையாளங்களை வைத்து நபிகள் நாயகத்திற்கு வஹி இறங்குகிறது என்பதை புரிந்து கொள்வார்கள். நாம் கண்ணியமிக்கவர்களே, இப்ப அதனுடைய சிரமங்களை குறித்து ஹதீசுகளிலே பார்க்கிறோம். வஹி இறங்குகிற சிரமம் மிஸ்ல சல்சலத்தின் ஜரசி என்று வரும். இந்த மணி ஓசை கேட்பதை போல வஹி பெருமானாருக்கு இறங்குமா? இன்னும் கடுமையான குளிர் காலத்திலும் கூட வஹி இறங்குகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியர்த்து போவார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. காரணம் அந்த வஹியின் கணம். நம்ம குர்ஆனை சர்வசாதாரணமா நினைச்சிட்டு இருக்கிறோம். குர்ஆன் எத்துணை கனமானது தெரியுமா? காரணம் அது அல்லாஹ்வின் வார்த்தை. இப்ப நபிகள் நாயகத்திற்கு வஹியாக குர்ஆன் வசனங்கள் இறங்குகிற போது கடும் குளிர்காலத்திலும் கூட முத்து முத்தாக அவர்களுக்கு வியர்த்து போகிற அளவிற்கு குர்ஆனுடைய கனம். கண்ணியமிக்கவர்களே, ஒரு ஆயத்து இறங்குச்சு, லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன். இந்த போருக்கு போகாமல் ஊரில் தங்கி இருப்பவர்கள் எந்தவித காரணமும் இல்லாமல் இவர்களும் அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாதுக்கு கிளம்பி போனவர்களும் சமமாக மாட்டார்கள் என்கிற வசனம். ஜிஹாதுக்கு போனவங்களும் போகாமல் ஊரிலே தங்கி இருப்பவர்களும் சமமில்லை என்கிற வசனம். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, இரண்டு கண் பார்வையும் இல்லாத சஹாபி, நேர பெருமானார்ட்ட வந்து கேட்பாங்க, ரசூலுல்லாஹ் இப்படி வசனம் இறங்கி இருக்கிறது, நான் பார்வை இல்லாதவர், நான் ஜிஹாதுக்கு செல்வதானால் உடன் யாராவது வர வேண்டும், என்னை அழைத்து செல்வதற்கு துணை வேண்டும், என்னை பராமரிப்பதற்கு நபர்கள் வேண்டும், நான் இந்த ஆயத்தின் கீழ் கட்டுப்படுவேனா என்று கேட்கிற போது ஸைத் இப்னு சாபித் பெருமானாருக்கு அருகிலே நிற்பார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஸைத் இப்னு சாபித்தின் பெருமானாரின் வளர்ப்பு மகன் மடியிலே படுத்திருப்பார்கள். ஸைத் இப்னு சாபித் சொல்றாங்க, இந்த அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் இந்த சந்தேகத்தை கேட்ட சிறிது நேரத்திலேயே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் மடியில் படுத்திருக்கிறார்கள், தலை வைத்து படுத்திருக்கிறார்கள். என் தொடை மிகுந்த கனத்து போய் தொடை எலும்புகள் எங்கே உடைந்து விடுமோ என்று நான் அஞ்சுகிற அளவிற்கு ஒரு பெரும் கனத்தை நான் உணர்ந்தேன் என்று ஸைத் இப்னு சாபித் சொல்லுவாங்க. சிறிது நேரத்திற்கு பிறகு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், எங்கே அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் கேள்வி கேட்டார், எங்கே? இதோ இருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், கைரு உலில் லரர். அடுத்த வசனம் வஹியாக பெருமானாருக்கு வந்திறங்கும். அதில் ஜிப்ரீல் ஒரு ஒற்றை வார்த்தையை சுமந்து கொண்டு நபிகள் நாயகத்துக்கு வஹியாக கொண்டு வந்து விட்டு சொல்வார், கைரு உலில் லரர். இந்த ஜிஹாதுக்கு போகாமல் வீடுகளில் தங்கி இருப்பவர்களில் தகுந்த காரணம் உள்ளவர்கள் விதிவிலக்கு என்கிற அந்த ஆயத்தை இறங்கி போகும். கண்ணியமிக்கவர்களே, ஆகிய வகி இறங்குவதில் நபிமார்களுக்கு ஓசை வடிவில் அந்த வஹியுடைய இறங்குகிற